ஸோ பயம் இருக்காப்பா உனக்கு?
சின்ன பையன் இருக்கு சார்.
வண்டி ஓட்டுறதுக்கு வந்திருக்கீங்க, கார் பயிற்சி எடுக்கிறதுக்கு.
ஆமாம் சார்.
இல்லை உங்களுக்கு பயம் இருக்கா?
ஆமாம் சார், சின்ன பயம்.
பயம் இருக்குது. ஏன் அந்த பயம் வருதுன்னு தெரியுமா?
ம், சொல்லாமான்னு தெரில.
சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், ஏன் வருதுன்னு.
மொதல் விஷயம் யார் மேலேயும் இடிச்சிடக்கூடாதுன்னு.
ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு பயம் நமக்குள்ளே வருது.
இது ஏன்னா நடந்துடக்கூடாது. ஆமாம். ஆ. ஆமாம்.
அந்த பயத்துக்கு என்ன காரணம்னு தெரியுமா?
சரியான பயிற்சி நான் நான் பயிற்சி எடுத்துக்கல அப்படின்னு ஒரு காரணம் இருக்கலாம்.
அந்த ப விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க.
ஆ.
இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு விஷயத்தில் ஆபத்து இருக்குது அப்படின்னாக்கா நமக்குள்ள ஒரு பயம் வரும் ஒன்று.
ம். ம்.
இப்போ ரெண்டாவது, நம்ம டிரைவிங்ஸை நம்பி நீங்கள் வந்திருப்பீங்க வந்திருக்கீங்க.
ம்.
இப்போ கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தானே வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ அந்த நம்பிக்கையை நீங்கள் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சுட்டா இப்போ உங்களுக்கு பயம் வருமா?
ஆ. ம். ஆஹா வராது. ஏன்னா நம்ம அதை கற்றுக்குறோம்.
வராது. ஸோ ஒரு அவநம்பிக்கையை நமக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த பயம் நமக்குள்ளே வந்துடுது.
ம். ம்.
அப்போ நம்பிக்கையை வச்சுட்டா நம்ம வந்த வேலை சிறப்பாக கொண்டு போகலாமா?
கொண்டு போகலாம் சார்.
கொண்டு போகலாம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வந்து இண்டிவிஜுவலாக செய்ய போகிறதில்ல, நமக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுக்க போகிறாங்க, ஒரு ஆசிரியர் இருக்காங்க.
ம்.
அந்த ஆசிரியர் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த வேலை ரொம்ப சுலபமாக முடியுமா?
ம். ம்.
கஷ்டமாக இருக்குமா?
சுலபமாக இல்லை இல்லை சுலபமாக முடியும்.
சுலபமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்க இருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து நமக்கு சொல்லியும் கொடுக்க போகிறாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணவும் செய்ய போகிறாங்க.
ம். ஆமாம்.
அப்போது அந்த விஷயத்தில் நமக்கு பயம் தேவையில்லை. பயம்ங்கிறது நெகட்டிவ்,
ம்.
ஓகேவா?
ஆ.
பயம்ன்றது நெகட்டிவான விஷயம்.
நெகட்டிவ்.
அப்போது பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே நம்ம வரலாம் இல்லையா?
ம். ஆமாம்.
ஒரு விஷயத்த நம்ம பாசிட்டிவாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளால் எந்த விஷயமா இருந்தாலும் அதை ஈஸியாக ரொம்ப சுலபமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
புரியுதம்மா?
சரி.
அந்த அந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும்.
ம்.
பட் சில விஷயங்கள் இங்கே வந்துடும்.
ம்.
இப்போ நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நமக்குள்ளே பயம் வந்துடும்.
பயம் வந்து.
நம்ம ஏதாவது செஞ்சிருவோமோ, நம்மளை எதனா சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ளே வந்ததுன்னா அந்த பயம் நமக்குள்ளே வந்து வேலை பார்க்கும்.
ம். ஆமாம். ம். ஆமாம்.
சரியா? அச்சப்படவே கூடாது.
சரி.
மெயின் விஷயம், நம்மளால் இதை ச சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா அங்கே உங்களுக்கு அந்த பயத்தை கொண்டு வரவே கொண்டு வராது.
சரி.
புரியுதா? நீங்கள் வந்து பயிற்சி எடுக்க வந்திருக்கீங்க, ஓகேவா?
ஆ. ஆ.
பயிற்சி எடுக்க வந்திருக்கும் போது ஒரு வாகனத்தை பயிற்சி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்களை நம்ம உள்வாங்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
ஒரு ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கணும். அந்த விஷயத்தை உள்வாங்கி அதை நீங்கள் செயல் வடிவத்தில் கொண்டு போகிறீங்க.
ஆ.
உங்களுக்கு ஒரு ஆசிரியர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்க போகிறார், சொல்ல போகிறார், எப்பா இதை செய்யுங்க, பிரேக் கிட்ட கால் கொண்டு வாங்க, கிளச்சு கிட்ட இது பண்ணுங்க, ஆக்சிலேட்டர் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு வந்து அங்கேருந்து வரும்.
ஆமாம். ம்.
ஓகேவா?
சரி.
ஆ ஒரே நிமிஷம்.
ஸோ அப்போ அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். ஒரு ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா இங்கே எந்த விதமான விஷயமும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே கொண்டு போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாசிட்டிவில் தான் இருக்கணும். நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொண்டுட்டு வரணும்.
ம்.
இது வந்து நமக்கு சாதகமாக இருக்குமா நமக்கு பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது கொண்டு போகக்கூடாது. இதில் வந்து சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. அந்த சாதகத்தை நம்ம சிற சிறப்பாக கொண்டு போகணுமே தவிர பாதகத்தை வந்து சிந்திச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன நடக்கும்?
ம்.
பாதகமான விஷயத்துக்குள்ளேயே இருப்போம். நம்மளுடைய வேலையை நமக்கு அதுவே ஒரு தடையாக கொடுத்துரும்.
பதட்டத்திலே.
அந்த தடையை நம்ம நீக்கணும் அப்படின்னாக்கா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன சொல்கிறாங்களோ அதை ஒரு நாலு நாள் கேட்போம்.
ம்.
அந்த விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம சரிப்படுத்திக்கலாம்.
ம்.
நமக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்முடைய வேலையை நம்ம சரியாக செஞ்சு சிறப்பாக கற்றுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலையை நம்ம வச்சுக்கணும்.
சரி. ம்.
இந்த இடத்துக்கு டிரைவிங் சீட்டில் வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து அமர்ந்து உட்காந்து நீங்கள் வேலையை பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும் அப்படின்னாக்கா தெளிவாக இருக்கணும். உங்களுடைய மனநிலையை வந்து ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வரணும்.
சரி.
இங்கே கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கற்றுக் கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது வந்து ஒரே நிலைப்பாடு தான்.
ம்.
இந்த நிலைப்பாட்டை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எந்த விதமான பயமும் உங்களுக்குள்ளே எட்டி பார்க்காது.
ம். புரியுது.
எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம பயத்துக்கு வந்து இடம் கொடுக்கவே கூடாது, தயங்கக்கூடாது.
ம்.
ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நம்ம போகக்கூடாது.
ம்.
ஒரு தவறு நடந்தால் கூட அது நடக்கட்டும், அதுலேருந்து நம்ம சரி பண்ண முடியும். அதில் தான் பாடமே கற்றுக்க முடியும். எடுத்த உடனே எல்லாமே சரியாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்குள்ளே நம்ம போக முடியாது.
ஆ. நல்லது. சரி.
இதை இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு அந்த ஒரு வழிமுறைன்னா, ஒரு கட்டுப்பாடுன்னா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து இயக்க முடியும்.
ம். ம்.
இப்போ ரோட்டில் தான் வண்டி ஓடணும்னா ரோட்டில் தான் நம்ம வண்டி ஓட்ட முடியும். ரோடை விட்டு பிளாட்ஃபாரத்துக்குள்ளே போய் வண்டி ஓட்ட முடியுமா?
சரி.
ஸோ அந்த வரமுறைக்குள்ளே நம்ம அந்த செயல்பாட்டை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பயம் தேவையே கிடையாது.
சரி.
இது வாகனத்தை ஓட்டுறதுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் சார்ந்து இருக்கும்.
ம். புரியுது.
இந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும் இல்லையா?
ஆமா.
வண்டி ஓட்டுறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய லைஃப்க்கு டோட்டலாக பொருந்தும்.
புரியுது.
அப்போ அந்த விஷயத்தை நம்ம சிறப்பாக கொண்டு போகணும்.
ம்.
நீங்கள் செய்கிற செயல் வந்து அற்புதமாக இருக்கணும். உங்களை வந்து ஒருத்தர் கேட்கணும், எங்கே கற்றுக் கொடுத்தாங்க, யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வருது அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு நல்ல இடத்துல வந்து உங்களை தயார்படுத்திட்டு போயிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆ. ம்.
எவன்டா உனக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வரக்கூடாது.
ஆ.
புரியுதா?
புரியுது.
அது கற்றுக் கொடுத்தவங்களுக்கு தான். ஏன்னா இதில் வந்து வரக்கூடியது நல்ல பேர் இருந்தாலும் சரி, கெட்ட பேர் இருந்தாலும் சரி, கற்றுக் கொடுத்தவங்களுக்கு தான் போய் சேரும்.
ம்.
ஓகேவா? இந்த ஒரு மனப்பான்மையை கொண்டு வந்துடுங்க. ஒரு நிலையில் செயல்படுங்க. நீங்கள் வந்த வேலையை ஈஸியாக கொண்டு போகலாம், எந்த குறையும் இருக்காது. ஓகேவா?
ம்.
புரியுது சார்.
நீங்கள் வந்த நோக்கம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கணும். அதில் எந்த குறையுமே வச்சுக்க கூடாது.
சரி.
தைரியமாக செய்யணும். எதுக்கும் பயப்பட வேண்டிய வேலை இல்லை. நமக்கு சப்போர்ட்டிங் ஆள் இருக்குது. சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க.
ஆ.
அவங்க சொல்கிறத மட்டுமே நம்ம செஞ்சு கொண்டு வந்தோம் அப்படின்னால் அந்த விஷயத்தை, நம்முடைய விஷயத்தை சக்ஸஸாக அற்புதமாக கொண்டு போயிட்டே இருக்கணும். புரியுதாம்மா?
புரியுது.
ம், இதை கவனத்தில் வச்சுக்கோங்க.
ம்.
சரியா?
சரி.
ம், ஓகேம்மா, தேங்க்ஸ்மா.